அனைவருக்கும் வணக்கம். கடகம் ராசி பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கும் பங்குனி மாதம் எப்படிப்பட்ட மாதமா இருக்கும், அவங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள், சந்திராஷ்டம நாட்கள், இந்த மாதத்துல அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். தர்மப்படி வாழ்ந்து வரும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கும் பங்குனி மாதம் நன்மையான மாதம். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரித்து நெருக்கடிகளை உண்டாக்கி வந்த சூரியன் பாக்கியஸ்தானத்தில் மாதம் முழுவதும் சஞ்சாரிப்பதால் நெருக்கடி விலகி ஆரம்பிக்கும். சனி பகவான் தொடர்ந்து அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் செயல்களில் கவனம் தேவை. தொழில் போட்டியாளர்கள் உங்களுக்கு எதிராக சதி புரிவர். பணிபுரியும் இடத்தில் நெருக்கடி அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படும். Guru பகவான் பார்வை உங்களுடைய நிலையை உயர்த்தும். நினைத்த வேலைகளை நடத்தி கொள்ள முடியும். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சாரித்து வரும் கேதுவால் திட்டமிட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர். உங்கள் செல்வாக்கு உயரும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பூர்வீக சொத்து விவகாரங்களில் முடிவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். பிள்ளைகள் பற்றிய கவலை விலகும். மாணவர்களின் உயர்கல்வி நனவாகும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய நிலை உண்டாகும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும். கூட்டுத் தொழில் முன்னேற்றம் உண்டு. களத்திரக்காரகன் சுக்கிரன் மாதம் முழுவதும் வக்ரம் அடைந்து இருப்பதால் தம்பதிக்குள் விட்டு கொடுத்து செயல்படுவது நல்லது. உடல்நிலையில் சங்கடம் தோன்றும். பழக்க வழக்கங்களில் கவனம் தேவை. உங்களுடைய அதிர்ஷ்டமான நாட்கள் மார்ச் 17, 20, 29, ஏப்ரல் 2, 8, 11. சந்திராஷ்டம நாட்கள் மார்ச் 26, 27. இந்த பங்குனி மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் முருகனை வழிபட சங்கடம் விலகும்.